அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த சென்ற பாஜகவுடைய ஒரு வீரன் பெண்மணி, பாஜகவுடைய ஒரு மகளிர் அணி நிர்வாகிய அங்கு உள்ள திமுகவை சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி நீங்க மாலையிட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரவுடிசம் போல ரவுடிசம் பண்ணி கொண்டிருக்காங்க. அதற்கு நம்ம பாஜகவுடைய வீர பெண்மணி தனியாளாக நின்று அவங்களை தெரிக்க விடுறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
சீன்லாம் பேசாதீங்க.
நீ கூட ஏன்
நான் ஏன் போடக்கூடாதுன்னு கேட்டேன். நான் சீன்லாம் போடல.
சீன் போட்டுக்கிறேன்.
யாரு நீங்க?
போடாதன்ற நான் நீங்க மாலை போடாத.
ஏன் போடக்கூடாது?
ஏன் போடுற? வாங்க. வாங்க.
அன்வான்டா?
மாலை போடாதன்னா போடாத. மா- ஏதாவது எடுத்துக்கிட்டோமா? ஏதாவது எடுத்துக்கிட்டோம். மாலை போடாதீங்க. யார் அவங்க இங்க நரிமட்டில் கூப்பிட்டாங்க?
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் நரியம்பட்டு கிராமத்துல பாஜக சார்பாக அங்குள்ள அம்பேத்கர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்க சென்ற போது அங்குள்ள திமுகவை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி மற்றும் திமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மாலை அணிவிக்க விடாமல் திமுகவில் உள்ள சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை போல் நடந்து கொண்ட தருணம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பகிர்ந்திருக்காங்க. முக்கியமா தனி பெண்ணாக மாலை அணிவித்து அம்பேத்கர் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அத்தனை எதிர்ப்புகள் அங்கு உள்ள திமுக நிர்வாகிகள் அத்தனை எதிர்ப்புகளையும் மீறி அந்த அம்பேத்கர் சிலைக்கு தனி பெண்ணாக மாலை அணிவித்த வீர பெண்மணி, அவங்களுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நபிலஷா சுப்பிரமணி நாயுடு அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அந்த பெண்மணிக்கு நம்ம சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள். ஏன்னா இவ்வளவு ரவுடிசம், இவ்வளவு பிரச்சனைகளையும் மீறி தனியாளாக வீரமங்கை அவங்க வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஊருக்கு பல ரவுடிகள் திமுகவில் சேர்ந்து கொண்டு ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க. பாஜகவினரை கண்டாலே நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஒரு பாஜக ஒரு பெண்மணிக்கு எவ்வளவு வீரம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு உதாரணம். பாஜகவில் உள்ள பெண்கள் எல்லாம் வீர பெண்மணிகள், வீர தமிழச்சிகள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒயின் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் போட்டோ ஒட்டினதுலேருந்து இருக்கட்டும், தொடர்ந்து நம்ம பாஜகவில் உள்ள வீர தமிழச்சிகள் பெண்மணிகள் வந்து அவ்வளவு ஆக்ரோஷமா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜகவுடைய அரசியல் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். திமுகவினர்லாம் அஞ்சு நடுங்கி கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.